ஜோதிடம் அறிவோம். ஜாதக கட்டமும் ஒவ்வொரு வீட்டுக்கான பலன்கள் என்ன தெரியுமா? ஜாதகத்தில் இருக்கும் 12 கட்டங்களும் ஒவ்வொரு பாவம் எனப்படும். அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணத்தை கொண்டுள்ளது. இங்கு ஒரு கிரகம் அமரும் போது அதற்கான பலன்களை தரவல்லது. ஜாதகத்தில் இருக்கும் 12 கட்டங்களும் ஒவ்வொரு பாவம் எனப்படும். அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணத்தை கொண்டுள்ளது. இங்கு ஒரு கிரகம் அமரும் போது அதற்கான பலன்களை தரவல்லது. ஜோதிடம் அறிவோம். ஜாதக கட்டமும் ஒவ்வொரு வீட்டுக்கான பலன்கள் என்ன தெரியுமா? ஜாதகம் ஜோதிடத்தின் மிக அடிப்படையாக பார்க்கப்படுவது 12 ராசிகள். அந்த ராசிக்கான அமைப்பு ஜாதக கட்டமாக உள்ளது. ஒவ்வொருவரின் ஜாதகத்தில் அவர் பிறந்த நேரத்தில் கிரகங்களின் அமைப்பை பொறுத்து ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கும். அதன் அடிப்படையில் அவருக்கான ராசி மற்றும் அதில் இருக்கும் நட்சத்திரம் என்ன என்பது அப்போது ஜோதிடர்கள் குறிப்பெழுதி ஜாதகமாக கொடுப்பார்கள். அப்படி உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் 12 கட்டங்களுக்கான என்ன வகையான அடிப்படை பலன்கள் ஒரு கிரகம் கொடுக்கும் என்பதை இங்கு பார்ப்போம். ஜாதகத்தில் உள்ள முதல் வீடு கட்டம் லக்கின பாவம் என கூறுவர். இது அந்த ஜாதகத்தினரின் உடல் வாகு, அழகு, நிறம், இரத்தத்தின் தன்மை, அழகிய உள் பாகங்கள், தலை அமைப்பு, வாழ்க்கை அனுபவிக்கும் அனைத்து சுகங்கள், சுப நிகழ்ச்சிகளை குறிக்கும். மகிழ்ச்சியை அனுபவிக்கத்தல் அவருக்கான ஆயுளை குறிக்கும் பாவமாகும். ஒரு கட்டடத்தின் அஸ்திவாரம் பலமாக இருந்தால் தான் கட்டடம் பலமாக இருக்கும். அதுபோல ஒருவருக்கு லக்கினம் பலமாக அமைந்துவிட்டால் அவருக்கு குறையாத யோகமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வர். இதற்கு லக்கின பாவமும் லக்கினாதிபதியும் பலமாக அமைதல் வேண்டும். இரண்டாம் பாவம் வீடு வாக்கு ஸ்தானம் என அழைக்கப்படுகின்றது. ஒரு ஜாதகத்தினரின் குடும்பம், தனம், கல்வி, வாக்கு, நேத்திரம், பேச்சு திறன், கலை திறன், அவரின் ஆர்வம், நடை உடை பாவனை, நவரத்தினங்கள், நிலையான கொள்கை, முகம், நாக்கு, உணவு ஆகியவற்றை குறிப்பதாகும். அதன் அடிப்படையில் அவர் உண்மை பேசுதலும் பொய் பேசுதல், கோபம் கொள்ளுதல் வெளிப்படும். அதோடு அவரின் வலது கண் வஞ்சக நெஞ்சம் கொண்டவரா, பெருந்தன்மை உடையவரா என்பதை தெரிந்து கொள்ளும் பாவம். வாக்கு ஸ்தானம் சுவை அறிந்து உண்பதையும் குறிக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய தனஸ்தானமாகவும் குறிப்பிடப்படுகின்றது. மூன்றாம் பாவம் எதிரியை எதிர்கொள்ளும் திறன், வெற்றி கொள்ளும் திறமை, இசையை ரசித்தல், இசையில் ஆர்வம், தொழில் அமையக்கூடிய நிலை, வீரியம், அவரின் ஆண்மை திறன் அதாவது தைரியம், துணிவு, பயமின்றி செயலாற்றும் மனப்பாங்கு உள்ளிட்டவை அடங்கும்.
இந்த பாவம் உங்களின் காது சார்ந்த நோய், காது கேளாத தன்மை, ஆடை ஆபரணம் அணியும் யோகம், தங்கம் வெள்ளி வைரம் சேரும் யோகம் குறிக்கும். மற்றவரிடம் பணியாற்றும் நிலை ஏற்படுதல், அதனால் பெரும் நன்மைகள் குறிக்கும். இது சகோதர ஸ்தானம் எனவும் குறிப்பிடப்படுகிறது. நான்காம் பாவம் மாதுர் ஸ்தானம், தாய் என குறிப்பிடப்படுகின்றது. உயர்கல்வி, வாகனம் வாங்குதல், வீட்டில் சுப நிகழ்ச்சி நடத்தல், வசிக்கும் வீடு, தொழில், தாயின் உறவு, அவரின் நலம், உறவுகளின் நிலை, அதனால் ஏற்படும் பலன்களை அடக்கியதாகும். அதோடு ஒருவர் புகழ் பெறுதல், புதையல் கிடைத்தல் போன்ற யோகம், சிறுதூர வெளிநாட்டு பிரயாணம், பால், பால் பொருட்கள், ஆன்மீக பயணம் உள்ளிட்டவை அடங்கும். பொதுவாக இந்த பாவம் வீட்டை பற்றிய சுகத்தை அடிப்படையாக கொண்டது. நான்காம் பாவ சேர்க்கை. நான்காம் பாவத்தில் புதன் பலமாக இருந்தால் அவரின் கல்வி மிகச் சிறப்பாக இருக்கும். நான்காம் பாவத்தையும் அதில் சுக்கிரன் இருக்கும் பலத்தையும் பொறுத்து கார், பைக், வாகனம், ஆபரணம் வாங்கும் நிலையை அறியலாம். நான்காம் பாவத்தையும் அதில் செவ்வாய் இருக்கும் பலத்தையும் பொறுத்து அவர்களின் அசையாத சொத்துகள் நிலை அறியலாம். அதாவது வீடு, நிலம், பண்ணை வீடுகள், தோட்டம் இவற்றை அறியலாம். நான்காம் பாவத்தையும் அதில் சந்திரன் இருக்கும் பலத்தையும் பொறுத்து அவர்களின் தாயின் பாசம், ஆயுள் ஆகியவற்றை அறியலாம். நான்காம் பாவத்தையும் அதில் குருவின் பலத்தை பொறுத்து அவரின் வாழ்க்கையில் பெறும் அனைத்து வசதிகள், சுகபோகங்கள், புகழ் பெறும் தகுதியையும் அறியலாம். ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் என குறிப்பிடப்படும் பாவம் இது. தாய்வழி உறவு, மாமன்மார்களின் உறவு, செல்வம், பூர்வ புண்ணியங்கள் அதாவது சென்ற பிறவியில் செய்த நன்மை தீமைகளை அடிப்படையாக கொண்ட பலன்கள், மொழியில் தேர்ச்சி, மந்திரங்கள், வேதங்கள் அறியும் திறமை, உயர்கல்வி பெறுதல், அறிவுத்திறன், அனுபவ அறிவு, பேச்சாற்றல், சொற்பொழிவு செய்தல், பெண்கள் கர்ப்பம் தரிக்கும் தகுதி, தாத்தாவின் நிலை ஆகியவை குறிப்பதாகும். ஐந்தாம் பாவத்தையும் அதில் குரு இருக்கும் பலத்தை பொறுத்து குழந்தை செல்வத்தை அறியலாம். ஐந்தாம் பாவத்தையும் அதில் புதன் இருக்கும் பலத்தை பொறுத்து கல்வி பெறும் தகுதி, சொற்பொழிவாற்றும் தகுதியை அறியலாம். ஆறாம் பாவம் ரோக நோய் ஸ்தானம் என குறிப்பிடப்படுகின்றது. இது ஒரு ஜாதகக்காரர் எந்த நோயினால் பாதிக்கப்படுவார், பகைவரால் ஏற்படக்கூடிய துன்பம், ஆயுதங்களால் ஏற்படக்கூடிய ஆபத்து, வலி, காயம், சண்டை, யுத்தம் செய்தல், வீண் வம்பிற்கு செல்லுதல், பொருட்கள் களவு போகுதல், தண்ணீர், நெருப்பால் ஆபத்து, ஏதேனும் விலங்குகளால் ஆபத்து உண்டாகுதல் போன்றவை அடங்கும். சோம்பேறித்தனம், சிறைப்படுதல், உயர் பதவியை அடைதல், கால்நடைகள் பற்றிய அறிவு ஏற்படுதல் போன்றவை ஆறாம் பாவத்திற்குரியதாகும். ஏழாம் பாவம் மாரகஸ்தானம், களத்திர ஸ்தானம் என கூறப்படுகிறது. திருமணத்தை குறிக்கும் இந்த பாவம் ஆண்களுக்கு அமையும் மனைவியை குறித்தும் பெண்களுக்கு அமையும் கணவரை குறித்தும் அறிவிக்கும் பாவம்.
அதோடு ஒருவருக்கு திருமணம் நடக்கும் காலம், கணவன் மனைவியின் ஆயுள், திருமண சுகம், சிற்றின்பத்தை குறிப்பதாகும். அதோடு ஒருவரின் வியாபாரம், கௌரவம், பட்டம், பதவி பெறுதல், நெய்தல், பவர் லூம், பொருளை வாங்கி விற்கும் கமிஷன் தொழில், தரகர் தொழிலை குறிப்பதாகும். எட்டாம் பாவம் துஸ்தானம் என கூறப்படும். இது ஒருவரின் ஆயுளை கூறும் பாவம். யுத்தம், சண்டையில் ஆயுதங்களால் காயம் உண்டாகுதல், உயர்வான இடத்திலிருந்து விழுந்தால் ஏற்படும் ஆபத்து, விபத்து, மலை மீதிருந்து விழுதல், தீராத வியாதியால் பாதிக்கப்படுதல், இடையூறு ஏற்படுதல், மனசஞ்சலம், நீங்காத பகை உண்டாகுதல், வீண் அலைச்சல் ஏற்படுதல், தகாத காரியங்களை செய்தல், அதன் காரணமாக பெருந்துயரத்தில் சிக்குதல், கருத்து மோதல், அதிக வீண் செலவுகள், மரணத்தை அறிவிக்கும் பாவம். இது 10ஆம் பாவத்திற்கு ஜீவன பாவம் என்றும் 11ஆம் பாவத்திற்கு லாப ஸ்தானமாகவும் பார்க்கப்படுகின்றது. இதில் இருக்கும் கிரகங்களின் தசா புத்தி தொழில் முறை யோகத்தை கொடுக்க வல்லது. ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், பிதுர் ஸ்தானம், தந்தை எனப்படும். முன்பிறவியில் செய்த பாவம், பாவாதிபதி பாவம் விதிப்படி ஐந்தாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவமே ஒன்பதாம் பாவம். இதன் குணங்களாக தான தர்மம் செய்தல், நன்கொடை கொடுத்தல், ஆன்மீக உணர்வு உண்டாகுதல், கோயிலை புதுப்பித்தல், கும்பாபிஷேகம் செய்தல் போன்ற திருப்பணிகள் செய்யும் யோகம். தர்மம் என்பது கேட்டு கொடுப்பது, தானம் என்பது கேட்காமல் கொடுப்பது. தானத்தில் மிகச் சிறந்த தானம் அன்ன தானமும் கல்வி தானம். பசித்தோருக்கு உணவு கொடுப்பதும் ஏழை குழந்தைகளுக்கு படிப்பு பெற உதவுவதும் சிறந்த தானமாகும். மனித நேயம், ஜீவகாருண்ய சீலர் என்பதை தெரிவிக்கும் பாவம். 10ஆம் பாவம் உத்தியோக ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்பவர். தொழில், வியாபாரம், உத்தியோக, கர்ம வினை செய்து முடித்தல் என ஜீவனத்தை நடத்தக்கூடிய அனைத்துவித வேலையையும் குறிக்கும். பணியாற்றுதல், லாபம் பெறுதல், உயர்பதவி, அரச கெளரவம், பட்டம், பதவி பெறுவதை குறிப்பதாகும். வரலாற்றில் இடம்பெறக்கூடிய இரவாபுகள் பெரும் தகுதி. 11ஆம் பாவம் லாபஸ்தானம் எனும் இந்த பாவம் மூத்த உடன் பிறப்புகளைப் பற்றியும் சேவை செய்தல், இரண்டாம் திருமணம், இளைய மனைவி குறிக்கும். செய்தொழிலில் லாபம் குறிக்கும். கால்நடை, குதிரை, யானை வளர்த்தல், பராமரித்தல், நண்பர்கள் அமைதல், அவைகளால் நன்மை பெறுதலை குறிக்கும். மாப்பிள்ளை, மருமகள் அமையும் யோகம். மன நிம்மதி, அறிவுத்திறனை குறிப்பதோடு துன்பங்களை தீர்க்கக்கூடிய நிலையை குறிப்பதாகும். 12ஆம் பாவம் மேட்ச விரயஸ்தானம் என்று பெயர். இது ஒருவருக்கு அமையும் தொழில், வியாபாரம், உத்தியோகம், செலவுகள், அதனால் ஏற்படும் சுகம், உறக்க சுகம், தியாக மனப்பான்மை, யாகம் செய்தல், யோகம், தேவையற்ற செலவுகள், மறுமையில் கிடைக்கக்கூடிய பேறு. மறுபிறவி அதாவது மரணத்திற்கு பிந்தைய நிலையை குறிப்பதாகும். ஒவ்வொரு பாவத்திற்கும் 12வது பாவம் தான் அழிவு பாவமாகும். அதில் ஒருவர் முக்தி அடைவதும் அடங்கும்.